யாரை கேட்டுடா ரோஹித் சர்மா அவரை கேப்டன் பதவியில இருந்து கீழே இறக்குனீங்க அப்படின்னு தற்போது இந்திய அளவுல இருக்கிற நம்ம இந்திய முன்னாள் ஜாம்பவான்கள், முக்கியமா நம்ம எம் எஸ் Dhoni, Virendra Sehwag, Yuvraj Singh, அதே போல முக்கியமா சச்சின் டெண்டுல்கர் அவர் கூட ரோஹித் சர்மா அவர்கிட்ட இருந்து கேப்டன்சியை பறிச்சதுக்கு பயங்கரமா கண்டனம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம நம்ம இந்திய அணியின் ஹெட் கோச்சா இருக்கிற கௌதம் Gambhir, அதே போல தேர்வு குழு தலைவரா இருக்கிற அஜித் அகர்கர், இவங்க இரண்டு பேருக்கும் அடுத்து அடுத்து சர மாதிரியான கேள்விகளை தற்போது நம்ம இந்திய ஜாம்பவான்கள் பதில் சொல்ல முடியாத பல கேள்விகளை தற்போது ரோஹித் சர்மா அவருக்கு ஆதரவாக நம்ம இந்திய அணியின் ஆஸ்திரேலியா டூருக்கு தேர்வு செய்யப்பட்டிருக்க நம்ம இந்திய அணியின் ஸ்குவாட்ல ரோஹித் சர்மா இடம் பிடிச்சிருக்காரு. ஆனா கேப்டனாக இல்ல, சுப்மன் கில் அவர் தான் கேப்டனாக இருக்காரு. இதுக்கு பயங்கரமா இந்திய அளவுல கிரிக்கெட் ஜாம்பவான்கள் எல்லாருமே இது தவறு அப்படின்னு கண்டனங்களை சொல்லிக்கிட்டு வராங்க. சோ அதுல நம்ம இந்திய ஜாம்பவான்கள் எல்லாருமே என்னென்ன கண்டனம் சொல்லியிருக்காங்க, முக்கியமா ரோஹித் சர்மா அவருக்கு ஆதரவா என்னென்ன பாயிண்ட்டுகளை பதிவு பண்ணிருக்காங்க, சோ அது எல்லாத்த பத்தியுமே டீட்டெயிலா இந்த வீடியோவில் இப்ப பார்க்கலாம். வீடியோவுக்கு நீங்க ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. ஸோ இதுல ஃபர்ஸ்ட் நம்ம வீரேந்திர சேவாக் அவர் ரோஹித் சர்மா அவரை கேப்டன் பதவியில இருந்து நீக்கினதுக்கு என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரோஹித் சர்மா ஃபர்ஸ்ட் அவரு டெஸ்ட் ஆட்டத்துல இருந்தும் அதே போல டி டுவெண்ட்டில இருந்தும் அவர் ஓய்வை அறிவிச்சதே ஓடிஐ மேட்ச்ல நம்ம கம்ப்ளீட்டா ஒரு நாள் போட்டிகள்ல கவனம் செலுத்தணும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழுலயாவது கண்டிப்பா நம்மளுடைய தலைமையில கப்பு வாங்கணும், அதாவது டி டுவெண்ட்டி டெஸ்ட் எல்லா ஃபார்மேட்லயுமே தொடர்ந்து மாத்தி மாத்தி விளையாண்டுகிட்டு இருந்தா நிச்சயமா கவனம் சிதறடிக்கப்படும், அதனால ஒரே ஃபார்மேட்ல கண்டினியூவா நம்ம கான்சென்ட்ரேட் பண்ணுவோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு கப்பு ஜெயிச்சதுக்கு அப்புறமா கம்ப்ளீட்டா கேப்டன்ல இருந்து மட்டும் கிடையாது, கிரிக்கெட்ல இருந்தே ஓய்வா அறிவிச்சிடலாம் அப்படிங்கிறது தான் ரோஹித் சர்மா அவருடைய திட்டமாக இருந்திருக்கு. ஸோ இந்த விஷயத்த பல முறை ரோஹித் சர்மா என்கிட்டயே சொல்லியிருக்காரு அப்படின்னு வீரேந்திர சேவாக் சொல்லியிருக்காரு. ஆனா அதுக்குள்ள எதுக்காக தற்போது பிசிசிஐ, அதாவது முக்கியமா தேர்வு குழு தலைவரான அஜித் அகர்கர் என்ன காரணத்துக்காக அவரை, அதாவது ரோஹித் சர்மா அவரை கேப்டன் பதவியில இருந்து நீக்கணும், அட்லீஸ்ட் இந்த ஆஸ்திரேலியா தொடர்லையாவது ரோஹித் சர்மா ஒரு கேப்டனாக அவர் எப்படி செயல்படுறாரு அப்படிங்கிறத சோதிச்சாவது பார்த்திருக்கலாம். ஒருவேளை தோல்வி அடைஞ்சிருந்தா கூட அதுக்கப்புறமா அந்த முடிவை மாத்திருக்கலாம். ஆனா தற்போது சாம்பியன்ஸ் ட்ரோஃபி ஜெயிச்ச ஒரு சாம்பியன் கேப்டன் அவரு, அதுக்கப்புறமா எந்த ஒரு ஓடியை தொடரும் இன்னும் இந்தியா விளையாடல, அதுக்குள்ள இப்படிப்பட்ட ஒரு மோசமான முடிவு எடுக்க என்ன காரணம் அப்படின்னு கோபமாக வீரேந்திர சேவாக் இந்த கேள்வியை அகர்கர் அதே போல காம்பீருக்கு எதிராக எழுப்பியிருக்காரு. அப்புறமா நம்ம சச்சின் டெண்டுல்கர் அவர் கூட ரோஹித் அவருக்கு தான் ஆதரவாக பேசியிருக்காரு. ஏன்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும், கில் அதே போல சச்சின் டெண்டுல்கர் இவங்க இரண்டு பேருக்கும் இடையே ஒரு மாதிரியான நெருக்கம் இருக்கிறது கண்டிப்பா நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனாலுமே அது எல்லாத்தையும் தாண்டி சச்சின் டெண்டுல்கர் ரோஹித் சர்மா அவருக்கு தான் ஆதரவு தெரிவிச்சிருக்காரு. அதுல சச்சின் டெண்டுல்கர் முப்பத்தி எட்டு வயது மட்டுமே ஆகியிருக்கு ரோஹித் சர்மா அவருக்கு. ஸோ அவர் நிச்சயமா நாற்பது வயசு வரைக்கும் கண்டிப்பா கிரிக்கெட் விளையாட முடியும். அதற்கான உடல் ஃபிட்னஸ் அவர்கிட்ட கண்டிப்பாக இருக்கு, அதுல எந்த சந்தேகமும் இல்லை. அப்படி இருக்கப்ப எதுக்காக அவசர அவசரமா இந்த ஆஸ்திரேலியா தொடர்ல கூட ரோஹித் சர்மா அவரை நியமிக்காம கேப்டனா வைக்காம எதுக்கு நீக்கணும் அப்படின்னு சச்சின் டெண்டுல்கர் அவரும் கோபம் பட்டிருக்காரு. அதே போல சச்சின் டெண்டுல்கர் அவரும் ஐசிசி சாம்பியன்ஸ் ட்ரோஃபி ஜெயிச்ச ஒரு கேப்டனாக தற்போது ரோஹித் சர்மா இருக்காரு. இப்படி இருக்கப்ப இந்த சாம்பியன் கேப்டனை அடுத்தடுத்த தொடர்கள்ல அவருக்கு வாய்ப்பு கொடுத்தாதான் அவருடைய கேப்டன்சி அந்த பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம எல்லாருமே பார்க்க முடியும். ஆனா அந்த விஷயத்தை எதையுமே பார்க்காம ரோஹித் சர்மா அவருடைய பேட்டிங் சமீப காலங்களா கொஞ்சம் மோசமாக இருக்கு, ஃபார்ம் அவுட்லயும் அவர் இருக்காரு. ஸோ அதை மட்டுமே கருத்தில் கொண்டு ஃபியூச்சர் கேப்டனை இப்ப இருந்தே தேட போறோம் அப்படின்னு அஜித் அகர்கர் அவர் சொல்லியிருக்காரு ரோஹித் அவரை நீக்கினதுக்காக. அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வேர்ல்டு கப்புக்காக இப்ப இருந்தே ஒரு சிறந்த கேப்டனா தயார் பண்ணணும், அதுக்காக தான் கில் அவரை கேப்டனாக நியமிச்சிருக்கோம் அப்படின்னு அகர்கர் சொல்லியிருக்காரு. ஸோ இதுக்கு தான் கடும் கண்டனம் தெரிவிச்சிருக்காரு சச்சின். ஏன்னா இப்பதான் கப்பு வாங்கிட்டு வந்த ஒரு சாம்பியன் அவரை அப்படியே கேப்டனாக தொடர வைக்காம அவரை நீக்கிட்டு வேற ஒரு கப்பு வாங்க போற சாம்பியனை உருவாக்க போறீங்களா அப்படின்னு நம்ம சச்சின் டெண்டுல்கர் இந்த கிடுக்குப்பிடி அதிர்ச்சி தரும் கேள்வியை அகர்கர் அவருக்கு எதிராக எழுப்பியிருக்காரு. அதே போல நம்ம எம் எஸ் Dhoni Rohit அவரை அறிமுகப்படுத்தினதே முதல் முதல்ல கிரிக்கெட்ல வாய்ப்பு கொடுத்து அறிமுகப்படுத்தினதே எம் எஸ் Dhoni அவர்கள் தான். ஸோ நம்ம எம் எஸ் Dhoni அவரே பார்த்தீங்கன்னா தற்போது இந்த விஷயத்தை கேட்டு கடுமையாக கோபம் அடைஞ்சிருக்காரு. கண்டிப்பா இந்த செய்தி ரோஹித் சர்மா அவருக்கு மிகப்பெரிய அளவுல மன வலி அழுத்தம் தரக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும் அப்படின்னு நம்ம ரோஹித் சர்மா அவருக்கு ஆதரவாக தோனி அவர்கள் சொல்லியிருக்காரு. முக்கியமா அவர் குறிப்பிட்டிருக்க விஷயம் என்ன அப்படின்னா, இரண்டாயிரத்தி பத்தொன்பது இந்தியா வேர்ல்டு கப் செமிஃபைனல் விட்டு வெளியேறினப்பையாக இருக்கட்டும், அதே போல இருபத்தி மூணு நம்ம இந்திய மண்ணுல ஆஸ்திரேலியா அணிக்கு எதிராக ஜெயிக்க முடியாம இந்தியா தோல்வி அடைஞ்சதாக இருக்கட்டும், இந்த இரண்டு இடத்துலையுமே ரோஹித் சர்மா அவருடைய ஆசை என்ன அப்படின்னு என்னால தெள்ள தெளிவாக புரிஞ்சுக்க முடிஞ்சுது. இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஒரு பிளேயராக ரோஹித் சர்மா கையால கப்பை வேர்ல்டு கப்பை லிஃப்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டாரு, அது நடக்கல. அதுக்கப்புறமா இருபத்தி மூணுல எல்லா ஆட்டமும் இந்தியா ஜெயிச்சாங்க, ஆனா ஃபைனல் மட்டும் தோத்து போயிட்டாங்க. ஸோ அந்த இடத்துல ஒரு கேப்டனாக கப்பு ஜெயிக்கணும் அப்படின்னு ரோஹித் சர்மா ஆசைப்பட்டாரு, அந்த இடத்துலயுமே அது நடக்கல. ஸோ அது நடக்காம போனாலும் இருபத்தி ஏழுல கண்டிப்பா அதை நிகழ்த்தணும் அப்படிங்கிற முழு வெறி ஆசையோட ரோஹித் சர்மா அவர் இருந்தாரு. ஸோ அதன் காரணமாக தான் டெஸ்ட் டி டுவெண்ட்டி எல்லா ஃபார்மேட்டுமே எனக்கு வேண்டாம், எல்லாத்துலயுமே நான் சாதிச்சிட்டேன், எனக்கு சாதிக்க வேண்டியது என்னுடைய ஆசை, ஓடிஐ வேர்ல்டு கப்பை இந்தியாவுக்கு என் கையால வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிற ஆசையோட இருந்த ரோஹித் சர்மா அவருடைய கனவுல தற்போது பிசிசிஐ அவங்க மண்ணை அள்ளி போட்டிருக்காங்க. ரோஹித் சர்மா அவர்கிட்ட இருந்து நிறைய பெருமைகள், நிறைய சாதனைகள் இந்தியா அடைஞ்சிருக்கு. ஆனா கடைசியா அவர் ரிட்டையர் ஆகிறப்ப அவருடைய அந்த ஆசையை நிறைவேற்ற தற்போது பிசிசிஐ அவங்க தவறிட்டாங்க. கண்டிப்பா பிசிசிஐ அவங்க எடுத்திருக்க இந்த முடிவை வாபஸ் வாங்கணும், ரோஹித் சர்மா அவர்கிட்ட கேப்டன்சி பதவியை மீண்டும் தரணும் ஓடிஐ ஃபார்மேட்ல அப்படின்னு நம்ம எம் எஸ் தோனி ரொம்பவே கோவப்பட்டு ரோஹித் சர்மா மீண்டும் கேப்டனாக வரணும் அப்படின்னு இந்த கருத்தை அதிரடியாக பதிவு பண்ணியிருக்காரு. அதே போல கடைசியா யுவராஜ் சிங் அவர் ஒருத்தர் தான் பாத்தீங்கன்னா ரோஹித் சர்மா அவரை கேப்டன்ல இருந்து நீக்கினது சரியான விஷயம் அப்படிங்கிற மாதிரி சர்ச்சையான முறையில யுவராஜ் சிங் பேசியிருக்காரு. ஸோ யுவராஜ் சிங் அவர் பேசுறப்ப, நான் விளையாண்ட காலகட்டங்கள்ல விளையாடுறப்பவே எனக்கு கேப்டன் பதவி கிடைக்க வேண்டிய இடத்துல கேப்டன் பதவி இல்லாம ஒரு சாதாரண பிளேயராக தான் நான் இந்தியன் டீம்ல விளையாண்டேன். அதையும் தாண்டி என்னால நிறைய விஷயங்கள் சாதிக்க முடிஞ்சுது. அதே போல கிரிக்கெட்ல இருந்து தான் ஓய்வு பெற்ற காலங்கள்ல கூட கிரிக்கெட்ல இருந்து தான் அனாதையாக ஒதுக்கப்பட்டு ஒரு சாதாரண பிளேயர் மாதிரி தான் கிரிக்கெட்டை விட்டு நான் வெளியே வந்தேன். ஸோ என்னை கம்பேர் பண்ணி பாக்குறப்ப என்னுடைய இந்த நிலைமைக்கு ரோஹித் சர்மா அவருடைய நிலைமை எவ்வளவோ பரவாயில்லை அப்படிங்கிற மாதிரி வருத்தத்துடன் சர்ச்சையான முறையில யுவராஜ் சிங் அவர் பதிவு பண்ணியிருக்காரு. அதாவது ரோஹித் சர்மா அவரை ஒன்னும் அணியின் ஸ்குவாட்ல இருந்து நீக்கிடலையே, நான் விளையாண்ட காலகட்டத்துல கொஞ்சம் சரியா விளையாடல அப்படின்னதுமே இந்தியன் டீம்ல இருந்தே என்ன நீக்கிட்டாங்க. முக்கியமா வேர்ல்டு கப் ஜெயிக்கிறதுக்கு நிறைய இடத்துல முக்கியமான காரணமாக நான் இருந்தாலும் அதை எதையுமே பிசிசிஐ அவங்க யோசிச்சு பார்க்காம ஒரு சாதாரண பிளேயர் போல என்னை தூக்கி எறிஞ்சிட்டாங்க இந்தியன் டீம்ல இருந்து. ஸோ அப்படிப்பட்ட நிலைமை ஒன்றும் ரோஹித் சர்மா அவருக்கு ஏற்படலையே. ஒருவேளை ரோஹித் சர்மா அடுத்தடுத்து அவருடைய பேட்டிங் ஸ்கில், அவருடைய திறமையை இம்ப்ரூவ் பண்ணார்னா கண்டிப்பா வேர்ல்டு கப்புக்கு முன்னாடி அவருடைய திறமையை பார்த்து பிசிசிஐ அவங்களாகவே கேட்டு அவருக்கு கேப்டன் பதவி தரலாம். ஸோ ஒரு மிகப்பெரிய பதவி தரப்போறாங்க அப்படிங்கிறத பிசிசிஐ அவங்களாக தான் முடிவு பண்ணணுமே தவிர ரோஹித் சர்மா நான் தான் கேப்டனா இருப்பேன், எனக்கு கேப்டன் பதவி கொடுங்க அப்படின்னு அவர் கேட்டு வாங்குறது சரியாக இருக்காது. அப்படி கேட்டு வாங்கி ஒருவேளை அவர் தோத்து போயிட்டாருன்னா அதை விட பெரிய அவமானம் ரோஹித் சர்மா அவருக்கு இருக்கவும் முடியாது. அதனால பிசிசிஐ அவங்க எடுக்கிற அந்த நடவடிக்கைக்கு அவங்க இஷ்டத்துக்கே விடுறதுதான் ரோஹித் சர்மா அவருக்கு சரியான முடிவாக இருக்கும். ஸோ என்ன கம்பேர் பண்ணி பாக்குறப்ப ரோஹித் அவரை விட கிரிக்கெட்ல நான் நிறைய வழிகளை அனுபவிச்சிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி யுவராஜ் சிங் இந்த தருணத்துல அவருடைய கிரிக்கெட் வாழ்க்கையில அவர் பட்ட அந்த கஷ்டத்தை ரோஹித் அவர் கூட கம்பேர் பண்ணி ரோஹித் நிலைமை எவ்வளவோ பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி தான் பேசியிருக்காரு. ஸோ ஓவராலா இவங்களை போலவே நிறைய கிரிக்கெட் ஜாம்பவான்கள் நம்ம பிசிசிஐயையும் அதே போல கௌதம் Gambhir எல்லாருக்குமே கடும் எதிர்ப்புகளை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பா ரோஹித் சர்மா அவர் தான் இந்திய அணியின் ஓடிஐ கேப்டனாக இருக்கணும் அப்படின்னு. ஸோ இந்த வீடியோ பார்க்குற நீங்க என்ன நினைக்கிறீங்க? தொடர்ந்து ரோஹித் சர்மா அவர் தான் கேப்டனாக இருக்கணுமா, இல்ல ஃபியூச்சரை கருத்தில் கொண்டு இப்ப இருந்தே ஒரு சிறந்த கேப்டனா உருவாக்கணும் அப்படின்னா கில் அவர் தான் இந்திய அணியின் கேப்டனாக தொடர வைக்கணுமா? உங்க கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.